கிருஷ்ணா, ஜெய் குருதேவ். இன்று நாம் அர்ஜுன விஷாத யோகத்தில் பார்க்கக்கூடிய ஸ்லோகம் நம்பர் 18. அதற்கு முன் 3 முறை ஓம்காரம். ஜெய் ஶ்ரீ கிருஷ்ணா. த்ருபதோ திரௌபதேயாश्च சர்வசः பிருத்திவீபதே சௌபத்ரக்ஷ மகாபாகுஷ் சங்கான் தத்முः பிருதக் பிருதக். த்ருபதோ திரௌபதேயாश्च சர்வசः பிருத்திவீபதே சௌபத்ரக்ஷ மகாபாகுஷ் சங்கான் தத்முः பிருதக் பிருதக். இப்போ துருபதன், திரௌபதியின் புதல்வர்கள் மற்றும் மாவீரனுமான சுபத்ரையின் மகனை போன்ற பலரும் தத்தமது சங்குகளை முழங்கினார்கள். இப்படி எல்லாரும் அவங்கவுங்களோட சங்குகளை அந்த போர்க்களத்தில் ஒலித்தார்கள். இப்போ நாம் இன்னைக்கு பஜன் பார்க்கலாம். சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்தோம் வா வா வா. மல்லிகை முல்லை மலராலே அர்ச்சனை செய்தோம் வா வா வா. மாதவனே யாதவனே கேசவனே வா வா வா. மாதவனே யாதவனே கேசவனே வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. திரௌபதி மானம் காத்தவனே துவாரகையில் வாழும் ஸ்ரீகிருஷ்ணா. திரௌபதி மானம் காத்தவனே துவாரகையில் வாழும் ஸ்ரீகிருஷ்ணா. மாதவனே யாதவனே கேசவனே வா வா வா, மாதவனே யாதவனே கேசவனே வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. வண்ண வண்ண உடை உடுத்தி கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. கண்ணா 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 கண்ணா, மணிவண்ணா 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 மணிவண்ணா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. ஜெய் ஶ்ரீ கிருஷ்ணா, ஜெய் குருதேவ்.